மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட். தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி 100% ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
தானாக பற்றி எரியும் இஸ்ரேல், நேஷனல் எமர்ஜென்சி அறிவிச்சிருக்கக்கூடிய Netanyahu. இப்போ இஸ்ரேல்ல கட்டுக்கடங்காத முடிய அளவுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு தீ பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கிருந்து வெளியில ஏற்றக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு Netanyahu இது சம்பந்தமான முழுமையான ஆதாரங்களை இன்னைக்கு மறைக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போயிருக்காரு. ஆனா Netanyahu என்னதான் மறைச்சாலும் தீயை அவரால் மறைக்க முடியாது இல்லையா? இன்னைக்கு அங்கிருந்து பல மறைக்கப்பட்ட வீடியோக்கள் இன்னைக்கு வெளியில வந்திருக்குது. அதோட அந்த பற்றி எரியக்கூடிய தீயை இன்னைக்கு பல பேர் மேல பழிய தூக்கி போடக்கூடிய கட்டத்துக்கு Netanyahu நகர்ந்திருக்கிறாரு. இந்த நேரத்துல இஸ்ரேலுடைய மக்களுமே Netanyahu வுக்கு எதிராக இன்னைக்கு களத்துல மிகப்பெரிய அளவுல போராட்டம் நடத்திருக்காங்க. அப்ப இந்த தீ சம்பந்தமா இன்னைக்கு இஸ்ரேல்ல என்னெல்லாம் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற ஆதாரத்தை தான் வீடியோ ஆதாரங்களோட இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் Pettai டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ அவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இப்போ கடந்த 2 நாளா இஸ்ரேல்ல கடுமையான காட்டு தீ பற்றி எரிஞ்சிட்டு இருக்குது. அதாவது இந்த செய்தியோட ஆரம்பம் ஒரு வாரமாவே காட்டுல தீ பத்தி எரியுது அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. ஆனா அது வழக்கமா நடக்கக்கூடிய ஒண்ணுதான். அதாவது ஒரு காட்டுல தீ பற்றி எரியுது, குறிப்பா வெயில் அதிகமா இருக்கு அப்படிங்கும் போது அங்க காட்டு தீ பத்தி எரியது இயல்பு தான். ஆனா ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த தீ பற்றி எரிய ஆரம்பிச்சது. ஆனா கடந்த 2 நாளா இஸ்ரேல்ல எரியக்கூடிய தீ அப்படிங்கிறது அவங்களுடைய நேஷனல் ஹைவே ரோடு, அவங்களுடைய ஜெருசலம் டு டெல் அவிவ் தலைநகருக்கு போகக்கூடிய முக்கியமான ஒரு ரோடு, டெல் அவிவ் டு Jerusalem இதுக்கு மத்தியில போகக்கூடிய அந்த நெடுஞ்சாலை ரோடு இருக்கு இல்லையா, இந்த ரோடை இன்னைக்கு இழுத்து மூடக்கூடிய அளவுக்கு ரோடை இழுத்து மூடிட்டு அதுக்கப்புறமா தேசிய அளவுல ஒரு அவசர நிலை அறிவிக்கிறாங்க. ஒரு திடீர் எமர்ஜென்சி அறிவிச்சு நாடு முழுக்க தேசிய அவசர நிலை அப்படின்னு சொல்லி ஒரு எமர்ஜென்சி அறிவிக்கிறாங்க. அந்த அளவுக்கு தீ கடந்த 2 நாளா கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கடுமையா தீ எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இப்போ Netanyahu வந்து இந்த பழியை தூக்கி மற்றவங்க மேல எப்படி போடுறாரு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி அங்க மறைக்கப்படுறாங்களே, இந்த தீ ஒண்ணுமே இல்ல ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி மறைக்கிறாங்களே, ஆனா அங்க மறைச்சாலும் அங்க எப்பேற்பட்ட பாதிப்பு நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த மறைக்கப்பட்ட வீடியோக்களை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா இப்படி தீ பற்றி எரிஞ்ச உடனே அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அவசர அவசரமா வெளியில வராங்க. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் எல்லாமே இந்த காற்று வட்டத்தை சுத்தி இருக்கக்கூடிய மக்கள், அந்த நெடுஞ்சாலை ஓரத்துல இருக்கக்கூடிய மக்கள் சொல்லி இஸ்ரேலிய மக்கள் அவசர அவசரமா ஆயிரக்கணக்கான மக்களை நீங்க உடனே வெளியில வந்துருங்கன்னு சொல்லி எல்லாருமே அங்கிருந்து வெளியேற்றக்கூடிய ஒரு காட்சிகளை பார்க்க முடிஞ்சது. இதை பார்க்கும்போது உண்மையிலேயே தீப்பற்றி எரியும் போது அதுல எந்த மக்கள் பாதிக்கப்பட்டாலும் நம்ம அந்த பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். யாரு பாதிக்கப்பட்டாலும் அந்த பாதிப்பை பார்த்து சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு நிலைமை யாருக்குமே இருக்கக்கூடாது. அதனால அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் யாரா இருந்தாலும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது நம்மளோட எண்ணம். ஆனா இதை நமக்கு பார்க்கும்போது என்ன தெரியுமா தோணுது, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம காசாவுல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரையுமே அநியாயமா நாய மாதிரி விரட்டி அடிச்சாங்க இல்லையா? ஒரு இடத்துல எதுவுமே இருக்காது, அங்க மக்கள் வாழ்றாங்க, இங்கதான் மக்கள் பாதுகாப்பா வாழ்றாங்கன்னு தெரிஞ்சோம் அந்த இடத்துல வேணும்னே தாக்குதல் நடத்துவான். இன்னும் சில இடங்கள் குடியிருப்பு பகுதிகளா இருக்கு அப்படின்னா, குறிப்பா லெபனான்ல Israel தாக்குதல் நடத்தும் போது குடியிருப்பு பகுதிகளுக்கு முன்னாடி நாளே அறிவிப்பு கொடுக்குறான், நீங்க உடனே இந்த இடத்த விட்டு காலி பண்ணிருங்க, இந்த இடத்த விட்டு காலி பண்ணிருங்க, இங்க நாங்க தாக்குதல் நடத்த போறோம்னு சொல்லி கொத்து கொத்தா கொத்து கொத்தா மக்கள் எல்லாரும் வெளியேற்றிட்டு இருந்தா தெரியுமா? அப்படி நம்மளாம் வெளியேற்றணுமே. அந்த வெளியேற்றப்பட்ட மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, அவங்களுக்கு தங்குறதுக்கு கூட ஒரு பாதுகாப்பான இடம் இல்லாம அந்த மக்கள் ஒவ்வொரு முகாம்களா ஒவ்வொரு ஸ்கூல்ஸா பல இடங்கள் ரோட்ல தார்பாய் போட்டு கட்டக்கூடிய அளவுக்கு அந்த மக்கள் இன்னைக்கு இருந்தாங்களே, அந்த மக்கள் மேலே நம்ம தாக்குதல் நடத்தணுமே. அப்ப தங்களோட இருப்பிடத்தை விட்டு வெளியேறின அந்த மக்களுக்கு எவ்வளவு பெரிய வலி ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு இறைவன் வந்து Israel உக்கு உணர்த்தி காட்டியிருக்கான். ஆயிரக்கணக்கான மக்கள் எப்படி இருக்கிறத எடுத்துக்கிட்டு ஓடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த காட்டுப்பகுதிகளிலிருந்து இருந்து மக்கள் வெளியேறி வரக்கூடிய காட்சிகள் இன்னைக்கு நம்மளால அங்கிருந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி இப்போ இந்த தீப்பற்றி எரியுது அந்த காட்டு பகுதிங்கிறது Jerusalem to Tel Aviv national highway road. அந்த ஹைவே ரோட்ல பார்த்தோம்னா வாகனங்கள் இயல்பா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ரோடு தான் அது. இப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த காட்டுத்தீ பெரிய அளவுல கட்டுப்படுத்த முடியாத அளவு காட்டுத்தீ. இப்படி காட்டுத்தீ பரவன உடனே அங்க போயிட்டு இருந்த வாகனங்கள் அப்படி அப்படியே வண்டியை நிறுத்திட்டாங்க. அவங்களால ரிவர்ஸ் கூட எடுக்க முடியாத அளவுக்கு புகை மண்டலம் முழுக்க சூழ்ந்து போச்சு. இப்ப பார்த்தோம்னா அந்த குறிப்பா அந்த நேஷனல் ஹைவே ரோடு, அந்த ரோடு ஃபுழுக்கவே இப்ப வெறும் புகை மண்டலம் தான் தெரியுது. எதிரில் என்ன வண்டி இருக்கு அப்படின்றத பார்க்க முடியாத அளவுக்கு கடுமையான புகை மண்டலம் சூழ்ந்திருக்குது. வாகனங்களால முன்னாடியும் போக முடியல, பின்னாடியும் போக முடியாத ஒரு சூழல். அப்போ வண்டி அங்கேயே இருக்க இடத்துல நிறுத்தி விட்டுட்டு அந்த மக்கள் எல்லாம் பின்னாடி ஓடி வரக்கூடிய ஒரு காட்சிகளுமே Israel ல இருந்து வரக்கூடிய வீடியோக்கள் நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரி தீயணைப்பு படைகள் என்ன செய்யறாங்கன்னா அங்க கொழுந்து விட்டு கூடிய தீயை அணைக்கிறதுக்காக போறாங்க. இதுல பல வீடியோக்கள், ஏன்னா Netanyahu தொடர்ந்து அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நாங்க கட்டுக்கோப்புல கொண்டு வந்துட்டோம், மக்கள்லாம் திரும்ப அனுப்ப போறோம் அனுப்ப போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு தவிர, ஆனா அங்க தீயோட பாதிப்பு, அந்த தீயோட வீரியம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஒருத்தர் வாகனத்துல இருந்து வீடியோ எடுத்திருக்கிறாரு, அப்படியே போறாரு, தீயோட நீளம் அப்படியே லென்த்தா போயிட்டே இருக்குது, அவ்வளவு தூரம் அளவுக்கு தீ பிடிச்சி எரியுது. தீயணைப்பு படை அணைக்கிறதுக்காக கிட்ட போறாங்க. இப்ப தீயணைப்பு படை எவ்வளவு பேர் உள்ள இறங்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது 12 விமானங்கள் மூலியமா தீ அணைக்கிறதுக்காக எல்லா முயற்சிகளும் செஞ்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 3 லட்சம் லிட்டர் அளவுக்கு, 3 லட்சம் லிட்டர் அளவுக்கு தண்ணீர் இப்ப கவர்மெண்ட் எமர்ஜென்சியா கொடுத்துட்டு தண்ணி அணைக்கிறதுக்காக எவ்வளவு எவ்வளவு முயற்சி பண்றாங்க. ஆனா தீ ஒண்ணுமே கட்டுக்கோப்புல கொண்டு வரல. 163 தீயணைப்பு குழு ஸ்பாட்ல ரெடி பண்ணிருக்காங்க. 163 தீயணைப்பு குழுவை ஏற்படுத்தியிருக்காங்க. இதுல தீ அணைக்க போன அந்த தீயணைப்பு வீரர்களுக்குமே பல இடங்களை காயம் ஏற்படக்கூடிய அளவுக்கு அந்த தீயோட வீரியம் அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நேஷனல் ஹைவே ரோடு பக்கத்துல இந்த தீ பற்றி எரியதுல அங்க இருக்கக்கூடிய ஒரு பஸ், ஒரு ரெட் கலர் பஸ், அது பஸ்ஸா அல்லது தீ அணைக்க போன தீயணைப்பு வண்டியா அப்படிங்கறது நம்மளால முழுசா பார்க்க முடியல. அந்த அளவுக்கு அந்த வாகனம் முழுக்க முழுக்க தீ எரிஞ்சு போச்சு. அந்த பஸ் ஃபுல்லாவே சேதம். அது ஃபயர் என்ஜின் மாதிரி தெரியுது, சில ஆங்கிள் பார்க்கும்போது பஸ் மாதிரியே தெரியுது. அந்த வண்டியை முழுக்க நாசம். அந்த அளவுக்கு தீயோட வீரியம் மிக கடுமையா இருந்துட்டு இருக்குது. சில தீயணைப்பு படை வீரர்களுமே காயப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியுமே இப்ப களத்துல இருந்து பார்க்க முடியுது. இப்போ தீ இந்த அளவுக்கு Israel ஆல கட்டுப்படுத்த முடியல, என்ன பண்றது தெரியாம Netanyahu மொழி பெய்து போயிருக்கக்கூடிய நேரத்துல மற்ற நாடுகள், Israel உடைய நட்பு நாடுகள் இப்ப அவங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இத்தாலி, சைப்ரஸ் இது மாதிரியான நாடுகள் அவசர அவசரமா அவங்களோட உதவிக்காக உதவி செஞ்சு அவங்களோட 8 தீயணைப்பு விமானங்களை இன்னைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. 8 தீயணைப்பு விமானங்கள் இத்தாலி, சைப்ரஸ்ல இருந்து இன்னைக்கு இஸ்ரேலுக்கு வந்து இறங்கிருச்சு. இது இல்லாம அடுத்து யுக்ரைன் சார்பில் இருந்து ஸ்பெயின், பிரான்ஸ், ருமேனியா, குரேஷியா இந்த நாடுகள் வந்து அடுத்த தீயணைப்பு விமானங்கள் வந்து இஸ்ரேலுக்கு உதவுறதுக்காக மற்ற நாடுகள்ல இருந்து உதவி வாங்கக்கூடிய அளவுக்கு இஸ்ரேல்ல கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இவ்வளவு பெரிய தீ அங்க ஏற்பட்டிருக்குது. அதே மாதிரிதான் புகை மூட்டம் தான். இப்ப இஸ்ரேல் கவர்மெண்ட் சார்பில் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க நேஷனல் எமர்ஜென்சி அறிவிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறிப்பிட்ட இடங்களுக்கு, அந்த குறிப்பிட்ட தேசிய நெடுஞ்சாலை பகுதிகளுக்கு யாருமே வாகனம் ஓட்டிட்டு போவேனா, அந்த குறிப்பிட்ட காட்டு பகுதிகளுக்கு, அந்த ஜெருசலம் டு டெல் அவிவ் அந்த காட்டு பகுதிகளுக்கு யாருமே பயணம் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கடுமையான புகை மூட்டம் தான் அந்த பகுதி முழுக்க சூழ்ந்து போயிருக்குது. இதுல இன்னொரு ஹைலைட் என்னன்னா, இந்த தீ பற்றி எரியுது நேத்து, அதாவது ஏப்ரல் 30ஆம் தேதி தீ பற்றி எரியுது. இந்த ஏப்ரல் 30 தான் இஸ்ரேலுடைய சுதந்திர தினம். இந்த சுதந்திர தினத்துக்காக பல ஏற்பாடுகள் செஞ்சு Netanyahu பல பிளான்ல இருந்திருக்கிறாரு. ஏன்னா அங்க காசா மேல நம்ம தாக்குதல் நடத்துறோம், ஏன்னா காசா மக்களை தாக்குதல் நடத்தியே அதை வச்சே இங்க ஒரு அரசியல் செஞ்சிடலாம்னு சொல்லி Netanyahu ட்ரை பண்ற நேரத்துல இந்த சுதந்திர தினத்தை எப்படியாவது ஒரு பில்டப் கொடுத்து ஒரு செட்டிங் வச்சிடலாம், தன்னோட ஆட்சியை தக்க வைக்கிறதுக்காக சுதந்திர தினத்தை பயன்படுத்தலாம் Netanyahu பிளான் போடும்போது அந்த சுதந்திர தினத்தையே கொண்டாட முடியாத அளவுக்கு அங்க தீயோட பாதிப்பு, அந்த தீயை எப்படி அணைக்கிறது அப்படிங்கிறது தெரியாம Netanyahu அங்க முழிப்பதி போய் கிடக்குறாரு. சரி, இப்படி ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சா, இப்போ Netanyahu அடுத்து அப்படியே தன்னோட அந்த பெல்ட்டி ஆரம்பிச்சிருக்கிறாரு. இந்த தீப்பற்றி எரிஞ்சிருச்சு, இது வந்து சாதாரணமான தீப்பற்றி எரியல. டே 1 ஃபர்ஸ்ட் தீ ஆரம்பிக்கும் என்ன சொன்னாங்கன்னா, இது ஒரு காட்டு தீ, அதிக வெப்பச்சலனம் காரணமா தீ பற்றிருச்சுன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் நாள் நியூஸ் கொடுத்தாங்க. ஆனா இங்க மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தீயணைப்புக்காக இவ்வளவு செலவு பண்றீங்களே, தீயணைப்பு படை என்ன செய்யுது, உங்களுடைய பாதுகாப்பு அமைச்சகம் என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி பல்வேறு வகையான கேள்விகள். ஏன்னா அந்த தீயில ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அங்க நூற்றுக்கணக்கான மக்கள் எமர்ஜென்சி இடத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. அப்போ இவ்வளவு பெரிய ஒரு கவர்மெண்ட், நாங்க தான் உலகத்திலே மிகச்சிறந்த உளவுத்துறை எல்லாம் சொல்றீங்க, ஆனா ஓ மக்களே உன்னால காப்பாற்ற முடியல. இப்பேற்பட்ட கேள்விகள் இன்னைக்கு இஸ்ரேல்ல எழ ஆரம்பிச்சிருக்குது. குறிப்பா பிணை கைதிகள் இருக்காங்க இல்லையா, ஹமாஸ் கையில பிணை கைதிகள் இருக்காங்க. அந்த பிணை கைதிகளோட குடும்பத்தார் இப்போ ஒரு போராட்டம் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் கரெக்டா ஏப்ரல் 30 நேத்து தான் அந்த போராட்டமும். இந்த அரசுக்கு, Netanyahu டைய அரசுக்கு மக்களை காப்பாற்றணும்னு சொல்லி எந்த ஒரு திட்டமிடலும் உங்க கையில கிடையாது அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சு அந்த பிணை கைதிகள் விடுதலை செய்யணும்னு சொல்லி டெல் அவிவ்ல ஒரு போராட்டம் ஒன்று நடந்துட்டு இருக்குது. அப்ப இப்பேற்பட்ட கேள்விகள் Netanyahu நோக்கி தொடர்ந்ததுக்கு பிறகு இப்போ உடனே இது திசை திருப்பி ஆகணும் இல்லையா? உடனே இப்ப Netanyahu என்ன சொல்றாருன்னா, இந்த தீ வந்து தானாலாம் பத்தி எரியலைங்க, இது வந்து யாரோ வேணும்னே கொளுத்தி விட்டுட்டாங்க, இந்த கொளுத்தி விட்ட ஒரு 18 பேரை நாங்க அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி Netanyahu அப்படியே ஒரு அந்தர் பல்ட்டி அடிச்சாரு. ஏன்னா இங்க நீங்க நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா இந்தியாவில இதே மாதிரி நம்ம பார்த்திருப்போம், கொரோனா நோய் வருது, மற்ற எல்லா நாடுகளும் இந்த கொரோனா ஒரு நோயா பாக்குற நேரத்துல நம்ம ஊர்ல மட்டும் இது ஒரு பாயா பார்த்துட்டு இருந்தாங்க. காரணம் என்னன்னா, கொரோனா வந்ததுக்கு பிறகு நோயாளிகளுக்கு தேவையான அளவுக்கு இங்க பெட் ஏற்பாடு செய்யல, இங்க நோயாளிகளுக்கு தேவையான அளவுக்கு ஆக்சிஜன் ஏற்பாடு செய்யல, எந்த ஒரு கட்டமைப்புமே வடக்குல இல்ல. பல மக்கள் அதனாலே உயிரிழந்து போனாங்க. அப்ப பாதிப்புன்னு வந்தவங்க அங்க கட்டமைப்பு இல்லாதால உயிரிழந்தோட உயிரிழப்பு அதிகம். அப்ப இப்படி ஒரு சூழல் ஏற்பட்டாலும் மக்கள் எல்லாம் கேள்வி கேட்கறாங்களே அப்படின்னு உடனே என்ன செஞ்சாங்க, முஸ்லிம்கள் தான் கொரோனாவை பரப்புறாங்க, தப்லீக் ஜமாத் வந்து கொரோனாவை பரப்பி விட்டாங்கன்னு சொல்லி இதை எப்படி ஒரு மத ரீதியா திசை திருப்பினாங்களோ இதே ஃபார்முலா தான் இஸ்ரேல் RSS இவங்க ரெண்டு பேருக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. இதே ஃபார்முலா இன்னைக்கு இஸ்ரேல் கையில் எடுத்து என்ன பண்றாங்கன்னா, இந்த தீ வந்து யாரோ பலஸ்தீனர்கள் வந்து கொளுத்தி விட்டுட்டாங்க, அந்த பலஸ்தீனர் கொளுத்தி விட்டதால ஒரு 18 பேர் நாங்க அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு கதை ஒண்ணு Netanyahu ஒரு கதையை சொல்ல ஆரம்பிச்சாரு.
அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில நம்ம பார்த்தோம்னா Israel போலீஸ் சார்பில் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க 3 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. நேத்து 18 பேர் Netanyahu சொல்றாரு, இன்னைக்கு Israel போலீஸ் 3 பேர் சொல்றாங்க. அப்ப இவங்களுக்கு பின்னாடியே பல முன்னுக்கு பின்னாடி முரணான கருத்துக்கள் சொல்றாங்க. அப்ப அதாவது நான் என்ன சொல்றேன்னா, Israel உடைய தீயணைப்பு துறை இருக்கு இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இது வரைக்கும் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நாங்க பார்க்காத அளவுக்கு ஒரு கடுமையான தீ ஏற்பட்டிருக்கு, நாங்க எங்களோட சர்வீஸ்ல இவ்வளவு பெரிய ஒரு தீயை பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லி தீயணைப்பு துறை சொல்றாங்க. அப்ப இந்த அளவுக்கு ஒரு தீ ஏற்பட்டிருக்குன்னா அதை மனிதனால கொளுத்தி விடுறதுக்கு சாத்தியம் இருக்குதா? அப்போ சமீபத்துல கலிபோர்னியாவுல அந்த மாதிரி பல அமெரிக்காவோட பல இடங்களை தீப்பற்றி எரிஞ்சது. அந்த தீ அவ்வளவு பெரிய தீ அமெரிக்காவாலே கட்டுப்படுத்த முடியாத ஒரு தீ. அந்த தீ ஒரு மனுஷன் தான் ஏற்படுத்தி விட்டான் அப்படின்னா யாராவது நம்புவாங்களா? பைத்தியக்காரன் கூட நம்ப மாட்டான். ஆனா மக்களை பைத்தியக்காரனா மதத்தின் பேரை காட்டினா மக்களை பைத்தியக்காரன் ஆக்கிடலாம்னு சொல்லி Israel என்ன பண்றாங்கன்னா, இது வந்து பலஸ்தீனர்கள் கொளுத்தி விட்டாங்க, 18 பேர் அரெஸ்ட் பண்ணாங்க. இன்னைக்கு காலையில Israel போலீஸ் நாங்க 3 பேரை அரெஸ்ட் பண்ணிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ளேயே அடிக்கு பயந்து உளர்ற மாதிரி மாறி மாறி உளர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த உளர எல்லாத்தையுமே Israel ஓட தீயணைப்பு படை இன்னைக்கு மொத்த மொத்தமா உளறி முடிச்சிட்டாங்க. இது எங்க சர்வீஸ்ல நாங்க பார்க்காத அளவுக்கு ஒரு தீ அப்படிங்கிறாங்க. அப்ப நீ சர்வீஸ்ல பார்க்காத அளவுக்கு ஒரு தீ அப்படின்னா இது ஒரு மனுஷனால கொளுத்தி விட முடியாது. ஏன்னா கொளுத்தி விடுறதுக்கு பேப்பர் கிடையாது, காடு அது. அந்த காட்டுல ஒருத்தன் கொளுத்தி விட்டா அது மற்ற மற்ற இடங்களுக்கு பரவி போகுது அப்படின்னா அது ஒரு மனுஷனால எல்லாம் அவ்வளவு பெரிய தீயை பற்ற வைக்க முடியாதுங்கிறது இது பச்சை குழந்தைக்கு கூட தெரியும். அப்போ தன்னை நோக்கி கேள்வி வருது, தன்னோட அரசோட இயலாமையை நோக்கி கேள்வி வருதுங்கும் போது இது அப்படியே மதத்தின் பக்கம் திருப்பிடலாம், பலஸ்தீனர்கள் பக்கம் திருப்பிட்டா யாரும் Israel மக்கள் நம்மளை கேள்வி கேட்க மாட்டாங்கிறதுக்காக Netanyahu எப்பேற்பட்ட கதைகள் அடிச்சு விட ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆனாலும் Israel மக்கள் Netanyahu நோக்கி கடுமையான கேள்விகள், கடுமையான போராட்டங்கள் முன்னெடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இப்ப இன்னைக்கு பார்த்தோம்னா 59 அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொடெஸ்ட் அங்க நடக்குது. இந்த ப்ரொடெஸ்ட் பண்றது யாருன்னா Israel உடைய நேவி கமாண்டோ, ஒரு கடற்படை சார்ந்த வீரர்கள். அவங்க இந்த போராட்டத்தை கையில் எடுக்கிறாங்க. அவங்க கூட உள்ளூர்ல இருக்கக்கூடிய நீச்சல் விளையாட்டு வீரர்கள் அவங்களுமே அந்த போராட்டத்துல கலந்துகிட்டு ஒரு கடல் சார்ந்த பகுதியில் ஒரு போராட்டத்தை கையில் எடுக்கிறாங்க. அந்த நேவி கமாண்டோட வீரர்கள், நீச்சல் வீரர்கள் இவங்க எல்லாருமே சேர்ந்து வரிசையா ஒரு அணிவகுப்பு நடத்துறாங்க. அந்த அணிவகுப்பு ஒரு 59 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஷேப்ல ரெடி பண்றாங்க. 59 அப்படின்னு சொல்லி ஒரு ஷேப்ல ரெடி பண்ணிட்டு இந்த 59 மூலியமா ஹமாஸுடைய கையில இன்னும் 59 பிணை கைதிகள் இருக்கிறாங்க, அவங்கள மீட்டு கொண்டு வாங்க. நீங்க இன்னும் போர் தொடர்ந்து நடத்துறதால அந்த பிணை கைதிகளை மீட்டு கொண்டு வர முடியாது. போற ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துட்டு பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டு கொண்டு வரக்கான வழியை பாருங்க. அது ஒண்ணுதான், போர் நிறுத்தம் மட்டும்தான் அவங்களை மீட்டு இருக்கிறாங்க ஒரே வழி. அதனால அந்த வழியை முதல் ஏற்பாடு செய்யுங்கன்னு சொல்லி இன்னைக்கு Israel உடைய நேவி கமாண்டோ வீரர்கள் போராடக்கூடிய அளவுக்கு தொடர்ந்து Israel ல இது மாதிரியான மக்கள் போராட்டம் நடந்துட்டு இருக்குது. அங்க இருக்கக்கூடிய பிணை கைதிகளோட குடும்பத்தார் அங்க போராட்டம் செஞ்சு பிரதமரோட நிலைப்பாடு அப்படிங்கிறது பெரும்பாலான இஸ்ரேலியர்களுக்கு எதிராக உள்ளது அப்படின்னு சொல்லி அந்த பிணை கைதிகளோட குடும்பத்தார் ஒரு போராட்டம் பண்றாங்க. நாங்க Israel மக்கள்லாம் ஒரு மனநிலையில இருந்தோம்னா பிரதமரோட மனநிலை அதுக்கு எதிராக தான் இருந்துகிட்டு இருக்குது. ஏன்னா இவரோட மனநிலை அவருடைய ஆட்சியை தக்க வைக்கிறது, எங்களுடைய மனநிலை இந்த நாடு நல்லா இருக்கணும்னு நாங்க நினைக்கிறது, நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும்னு நாங்க நினைக்கிறது. அப்ப எங்க மனநிலையோட இஸ்ரேலிய மக்களோட மனநிலைக்கு எதிராக தான் Netanyahu செயல்பட்டு இருக்காருன்னு சொல்லி பிணை கைதிகளோட குடும்பத்தாரங்க ஒரு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பக்கம் போராட்டம், ஒரு பக்கம் தீப்பத்தி எரியறதால இதுல என்ன பண்றதுன்னு தெரியாம தான் இன்னைக்கு புதுசா ஒரு வதந்தியை கிளப்பி விட்டுருக்காரு. இது பலஸ்தீனர்கள் கொளுத்தி விட்டாங்கன்னு சொல்லி வதந்தியை கிளப்பி விட்டாரு. அந்த வதந்தியிலுமே இன்னைக்கு Netanyahu கொத்தா சிக்கி இருக்கிறாரு. ஏன்னா மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்துல அங்க தீ பரவிக்கிட்டு இருக்குது.
தீயணைப்பு படை கட்டுப்படுத்த முடியாம தவிக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய தேசிய பாதுகாப்பு படை தீயணைப்பு படையோட சேர்ந்து ஒன்னா சேர்ந்து களமிறங்கி அவங்க ஹெலிகாப்டர்ல ரவுண்ட் அடிக்கிறாங்க, என்னென்னோ பண்ணி பாக்குறாங்க, அவங்களால தீ அணைக்கவே முடியல. அப்போ இப்பேற்பட்ட ஒரு சம்பவம்லாம் நடந்ததுக்கு பிறகு நமக்கு இது நினைக்க என்ன தெரியுமா தோணுது? Israel கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்லாம, துளி அளவு மனசாட்சி இல்லாம மக்கள் இருக்கக்கூடிய முகாம்கள்ல காசால தாக்குதல் நடத்தினாங்க. அங்க எல்லாமே ஒட்டுமொத்த காசாவே அழிச்சு நாசம் பண்ணியாச்சு. அங்க இருக்கக்கூடிய அப்பாவி காசா மக்கள் ஒவ்வொரு இடத்துல போயிட்டு முகாம் போட்டு இருக்கிறாங்க. அந்த முகாம்லயே நீ தாக்குதல் நடத்துறேன்னு சொல்லி மருத்துவமனைகள் பக்கத்துல போய் முகாம் ஏற்பாடு செய்யறாங்க. ஏன்னா மருத்துவமனை மேல தாக்குதல் நடத்தக்கூடாதுன்றது சர்வதேச விதி. அப்ப மருத்துவமனை சுத்தி நம்ம ஏதோ ஒரு முகாம், அந்த முகாம்ன்றது கட்டடம்லாம் கிடையாது, போர்வையை எடுத்து போட்டுப்பாங்க, தார்பாயை வச்சு போட்டுப்பாங்க, என்னென்ன பிளாஸ்டிக் இருக்கோ எதையாவது கையில கிடைக்கிறத வச்சு ஒரு கூடாரம் மாதிரி போட்டுப்பாங்க. அந்த கூடாரத்துக்குள்ளதான் அவங்க மழையையும் சந்திக்கணும், குளிரையும் சந்திக்கணும், வெயிலையும் சந்திக்கணும். அப்ப இவ்வளவு சிரமத்தோட அந்த மக்கள் அந்த கூடாரத்துக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு UNRWA இன்னைக்கு காலையில வெளியிட்டு இருக்கக்கூடிய ஒரு அறிக்கை என்னன்னா, காசாவுடைய எல்லைக்கு வெளியில 3000 ட்ரக்குகள் அங்க காத்துக்கிட்டு இருக்குது. காசாவுல கடுமையான வறுமையை மக்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அடிப்படை உணவோ மருந்தோ அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. ஆனா உதவி பொருட்கள் எல்லாம் வெளியில ரெடியா இருக்கு. 3000 ட்ரக்குகள் வெளியில ரெடியா இருக்குது. ஆனா Israel அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி UNRWA இதை பத்தி சொல்றாங்க. UNRWA கூடுதலா ஒரு செய்தி என்ன சொல்றாங்கன்னா, 6,60,000 காசா குழந்தைகள் பள்ளி படிப்பே போக முடியாத ஒரு சூழல்ல இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கல்வி மிகப்பெரிய அளவுல ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த போர் தொடர்ந்த காலத்துல இருந்து அவங்களால பள்ளி படிப்பு அப்படிங்கிறத நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு காசாவோட குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அந்த மருத்துவமனை பக்கத்துல இருந்தா நான் உயிரோட வச்ச வாழலாம் அப்படின்னு அந்த மருத்துவமனை பக்கத்துல அவங்க முகாம் போடுறாங்க. அந்த முகாம் மேலேயே அவங்களோட ஷெல் தாக்குதல் நடத்தி, ஏன்னா Israel நடத்தக்கூடிய அந்த ஷெல் தாக்குதல் அப்படிங்கிறது எந்த இடத்துல அந்த தாக்குதல் நடத்தப்படுதோ அந்த குண்டு போட்ட உடனே அந்த இடம் உடனே பற்றி எரியக்கூடிய அளவுக்கு போயிடும். உடனே தீ பத்திக்கிட்டு எரியும். இந்த தீ பற்றி எரியதை பத்தி சமீபத்தில் கூட நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அங்க இருக்கக்கூடிய யூசுப் அல் ராஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரபல மீடியாக்களுக்கெல்லாம் பேட்டி கொடுக்குறாரு. இந்த Israel நடத்தக்கூடிய தாக்குதல தீ பத்திக்குச்சுன்னா அந்த தீயோட வீரியம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது அந்த யூசுப் அல் ராஸ் சொல்றாரு, என்னுடைய அண்டை வீட்டாருடைய மாமிசம் தீயில் கருகிறத, அந்த தீயில் கருகக்கூடிய ஸ்மெல்ல நான் உணர்ந்துட்டு இருக்கேன். இதுதான் எங்களோட தினமான வாழ்க்கை நிலைமை. ஏன்னா தாக்குதல் நடத்துறாங்க, என் பக்கத்து கூடாரத்துல இருப்பான், அங்க தீ பத்திக்கிட்டு எரியும், உடம்பெல்லாம் தீ பத்திக்கிட்டு எரியும். நாங்க எங்களால அணைக்கிறதுக்கு கூட கிட்ட போக முடியாது, தீயோட வீரியம் அந்த அளவுக்கு இருக்கும். அப்ப எங்க கண்ணு முன்னாடியே தீயில பத்தி எறிவான், அவனோட உடலோட மாமிசம் எல்லாம் தீயில பத்திக்கிட்டு எரியும். அந்த மாமிசம் கருகி எரியக்கூடிய அந்த நாத்தம் இருக்குல்ல, அதை நாங்க தினம் தினம் சுவாசிச்சுட்டு இருக்கிறோம். அந்த அளவுக்கு Israel கொடூரமான தாக்குதல் நடத்துறாங்கன்னு சொல்லி Israel நடக்கக்கூடிய இந்த மாதிரியான தீ பத்தியக்கூடிய விஷயத்தை பத்தி அந்த மக்கள் பதிவு செய்யறாங்க. குறிப்பா யூசுப் அல் ராஸ் ஒரு விஷயத்த சொல்லுவாரு. பாத்திரம் இந்த மாதிரி ஒரு கூடாரத்துல ஏதோ அவங்களுக்குன்னு ஒரு பாத்திரம் வச்சிருப்பாங்க இல்லையா, எங்கேயாவது சோறு கொடுப்பாங்க அதை வாங்கி சாப்பிடுறதுக்கு. அந்த பாத்திரம்லாம் தீயில அப்படியே கருகி உருகி போயிருமா, அந்த பாத்திரம்லாம் உருகி போயிருது. இது மாதிரிதான் குழந்தைகள் மேலேயுமே தாக்குதல் நடத்துறாங்க. ஒரு பாத்திரமே உருகி போச்சுன்னா அப்ப குழந்தைகளோட உடல் என்னங்க ஆகும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கறாங்க. இந்த அளவுக்கு நாளுக்கு நாள் காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த அளவுக்கு தீயில கருகி எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த தீயோட வலி எப்படி இருக்கும், அந்த தீயோட வேதனை எப்படி இருக்கும்ன்றது இன்னைக்கு Israel உணரக்கூடிய விதத்துலதான் அங்க Israel முழுக்க மிகப்பெரிய ஒரு காட்டுத்தீ ஏற்பட்டு அவங்களுடைய மக்களை காப்பாற்ற முடியாத அளவுக்கு ஒரு இயலாத நிலைமையில, ஒரு முடக்கப்பட்ட நிலைமையில இன்னைக்கு Netanyahu முட்டுக்கை தவிக்கிறாரு.
பராக்.